ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் டு பெண்ணடம் போகிற வழியில் இருக்கிற வேடப்பர் அப்படின்ற முருகர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் காவல் தெய்வமான கருப்பண்ண சுவாமி முனீஸ்வரனும் இருக்கிறாங்க. இந்த கோவிலுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற வேடப்பர், அதாவது முருகப்பெருமான் சுயம்புவாக உருவானவர்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. களவு போன பொருட்கள், தான் கிட்ட காசை வாங்கிட்டு ஏமாத்தினவங்க, தன்னுடைய குடும்பத்துக்கு யாராச்சும் செய்வனை செஞ்சு வச்சுருக்காங்கன்னு நம்புகிறவங்க இங்கே இருக்கிற கருப்பண்ண சுவாமி கிட்ட தன்னுடைய வேண்டுதலை ஓலைச்சுவடி மூலயமா எழுதி முருகர்கிட்ட வச்சு வேண்டிட்டு கட்டிட்டு வந்தால் அது நியாயமாக இருக்கிற பட்சத்தில் 3 மாதம், அதாவது 90 நாளைக்குள்ளே அது நடக்கும்ன்றது ஐதீகமாக கருதப்படுது. இதை சொல்கிறதுக்காக நிறைய மக்கள் வந்து அங்கே உட்காந்து ஓலைச்சுவடி எழுதிட்டு இருந்ததை நானே பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து சுந்தரமூர்த்தி நாயக்கருக்கு முருகரால் பாடம் புகற்றப்பட்ட கோவில்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. Thank you to all.